TNTET எக்ஸாமோட பேப்பர் டூ இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா எல்லாரும் எழுதிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். சோ அதுக்கான first part of answer key இப்போ வந்து பார்க்க போறோம். நம்ம வந்து நம்ம child yes first part of answer key இப்போ வந்து பார்க்க போறோம். சைல்ட் டெவலப்மெண்ட் பெடகாகி பகுதியில வந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து நம்ம பார்க்க போறோம். சோ இப்போ இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா காக்னிட்டிவ் பிளே பத்தி கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் அரேஞ்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான். ஆக்சுவலா பிளே பத்தி ரெண்டு கொஸ்டின் வந்திருக்கு இன்னைக்கு கொஸ்டின் பேப்பர்ல. இது வந்து சீரீஸ் ஏவோட கொஸ்டின் பேப்பர், ஓகேங்களா? நீங்க என்ன சீரீஸ்ல கொஸ்டின் எழுதிருந்தீங்களோ அதை பொறுத்து உங்களோட கேள்விகளோட இடம் வந்து மாறி இருக்கும். கேள்விகள் மாறி இருக்காது, பட் அதோட ஆர்டர் மட்டும் சேஞ்ச் ஆயிருக்கும். நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறது சீரீஸ் ஏவோட கொஸ்டின் பேப்பரோட correct answers. So first question பாத்தீங்க அப்படின்னா காக்னிட்டிவ் பிளே வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. So option B is the correct answer. Functional play, constructive sorry constructive play, make believe play, கடைசியா தான் கேம் வித் ரூல்ஸ் வந்து வரும். இதுல இருந்து நேத்தியும் ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க, பட் வேற மாதிரியான ஒரு question, but same topic. Second கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு பிரெயின் ஸ்ட்ரக்சர் ஐடென்டிஃபை பண்ண சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. சோ அதுக்கான correct answer is B, reticular formation. எந்த ஸ்ட்ரக்சர்ல இது வந்து ஹேப்பன்ஸ்ன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. So B, reticular formation is the correct answer. Third question பாத்தீங்க அப்படின்னா இங்க ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்ஸ்ல any process of measurement in பர்சனாலிட்டியோட அக்யூரசிக்கு எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ இதுக்கான ஆன்சர் is option B. மறுபடியும் சொல்றேன், இது சீரிஸ் ஏவோட கொஸ்டின் பேப்பர். உங்களோட கொஸ்டின் பேப்பர்ல இந்த கொஸ்டின் எங்க இருக்கு அப்படின்றத பார்த்து ஆப்ஷன் கரெக்டா இந்த இடத்துல ஹைலைட் பண்ணிருக்கேன் பாருங்க. அதை வச்சு நீங்க கிராஸ் செக் வந்து பண்ணிக்கலாம் மார்க் கால்குலேஷனுக்கு. தேர்ட் கொஸ்டினுக்கு B is the correct answer. A B D இந்த மூணு தான் வந்து it is necessary for measurement in பர்சனாலிட்டியோட அக்யூரசிக்கு. Fourth question பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். கிரோஸ் மோட்டார் டெவலப்மெண்ட் ஃபெசிலிட்டேட் பண்ணக்கூடியது அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஆக்டிவிட்டிஸ் ஒரு நாலு ஆக்டிவிட்டி கொடுத்து இதுல மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. சாரி, இதுல பிக் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபோர்த் கொஸ்டினுக்கு B is the correct answer. So இதுக்கான correct answer is B, A C D is the correct answer. ஓகேங்களா? ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. Fifth question statement type question. நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் எல்லாமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கொஸ்டின்ஸா வரும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். கண்டிப்பா match the following statement type assertion reason எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி ஆக்சுவலா அதுதான் கேட்டிருக்கோம், செஞ்சிருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம், நம்மளோட கொஸ்டின் பேப்பர்ல இருந்து ஒரு சில கேள்விகள் மத்த ஸ்டேட்டோட செட் எக்ஸாம்ஸ்ல இருந்து வந்திருக்கு. சிடெட் கூட இல்ல, செட் எக்ஸாம்ல இருந்து வந்திருக்கு. கர்நாடகா ஸ்டேட்டோட செட் எக்ஸாம்ல இருந்து ஒரு கொஸ்டின் அப்படியே டைரக்டாவே கேட்கப்பட்டிருக்கு. சோ ஃபிஃப்த் கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின். இதுல நம்மளுக்கு கேட்டிருக்கிறதுல ஸ்டேட்மெண்ட் கரெக்டா தப்பா நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம் அப்படின்னா option A statement one statement two ரெண்டுமே கரெக்டா தான் இருக்கு. அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. சிக்ஸ்த் கொஸ்டின் வந்து handling of problems by teacher, ஒரு கிளாஸ் ரூம்ல இன் டீச்சிங், அது என்னன்னு கேட்டிருக்காங்க. சிம்பிள் கொஸ்டின் தான். Class room management. Class room management நம்மளுக்கு வந்து கடைசியில இருக்கும் நம்மளோட எக்ஸாம்ல. நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் எல்லாமே தியரிஸ்ல இருந்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது, நம்ம ரிமைனிங் இருக்கிற டாபிக்ஸும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து கேட்கப்பட்ட கேள்வி இது. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின் பாருங்க. ரொம்ப சிம்பிள் சிம்பிள் கொஸ்டின். இதெல்லாம் எதுக்கு கேட்கறாங்கன்னே தெரியாத அளவுக்கு இருக்கிற கொஸ்டின், பயங்கர சிம்பிள் கொஸ்டின். ஜீன் பியாஜே வந்து காக்னிட்டிவ் டெவலப்மெண்டோட நீங்க அசோசியேட் பண்ணீங்க அப்படின்னாலே ஆன்சர் புடிச்சிடலாம். Option D is the correct answer. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது சீரிஸ் ஏவோட கொஸ்டின் பேப்பர். எயித் கொஸ்டின் பாருங்க. எயித் கொஸ்டின்ல நேத்து இதே மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. இங்க கொடுத்திருக்கிறதுல எது வந்து வேர்பல் டெஸ்ட் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் கிடையாது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுல வந்து நம்மளுக்கு டி மட்டும், அதாவது டிஜிட்டல் சிம்பிள் அப்படின்றது மட்டும் தான் it is not verbal test of intelligence. So D only is the correct answer question எயிட்டுக்கு.
நைன்த் கொஸ்டின் பாருங்க. நைன்த் கொஸ்டின்ல வந்து ப்ராசஸ் ஆஃப் மெமரைசேஷனோட சீக்வன்ஸ் நம்மள வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லேர்னிங், அதுக்கப்புறம் ரிட்டென்ஷன், தென் ரெகக்னிஷன் அண்ட் கடைசியா தான் ரீகால் இல்லையா? ஸோ அப்போ நைன்த் கொஸ்டினுக்கு C is the correct answer. Tenth question பாருங்க. டென்த் கொஸ்டின் பாருங்க, நம்மளுக்கு கால் பேக் பத்தி, சாரி டென்த் கொஸ்டின் பாருங்க. இல்ல assertion and reason type question. இதுல நம்மளுக்கு கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட் தான். பட் ஆனா ஆர் வந்து கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணல அது அசர்ஷன். ஏன்னா ஃபர்ஸ்ட் அசர்ஷன்ல நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது ஸ்டடி ஆஃப் டெவலப்மெண்ட் பத்தி கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிறது வந்து it is going away, அந்த டாபிக்ல இருந்து கொஞ்சம் அப்படியே வெளியில போறாப்புல இருக்கு. ஸோ அதனால B is the correct answer. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட், பட் ப்ராப்பரா அதை எக்ஸ்பிளைன் பண்ணல அப்படிங்கிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். நம்ம என்னதான் வந்து தியரிஸ் வந்து ரொம்ப நிறைய தியரிஸ் படிச்சாலும் ஒரு சில தியரிஸ் வந்து கண்டிப்பா ஷார்ட் ஷார்ட்டா கொஸ்டின்ஸ் வரும்னு ஒரு சில தியரிஸ் இருக்கும். லைக் ஜீன் பியாஜ்கேயா இருக்கட்டும், இல்ல விகாட்ஸ்கியா இருக்கட்டும், மாஸ்லோஸா இருக்கட்டும், கண்டிப்பா இதுல இருந்து கொஸ்டின் வரும்னு சொல்லியிருந்தோம். அண்ட் ஆஸ் யூஷுவல் வந்திருக்கு. ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். மாஸ்லோஸ் ஹைரார்கி ஆஃப் நீட் ஃபுல்லா நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை வச்சு அழகா சீக்வன்ஸ் டைப் கொஸ்டின் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். லெவன்த் கொஸ்டினுக்கு C is the correct answer. Twelfth question, நான் இது உங்களுக்கு கிராஷ் கோர்ஸ்லயும் சொன்னேன், கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது ஸ்டேஜஸ் அண்ட் லெவல்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல பாருங்க, அப்படியே கேட்டு விட்டுருக்காங்க. நிறைய பேர் இதுக்கு நீங்க தப்பா எழுதிருக்கிற வாய்ப்பு இருக்கு. மா நம்ம கால் பேக் பொறுத்த வரைக்கும் ப்ரீ கன்வென்ஷனல், போஸ்ட் கன்வென்ஷனல் அப்படின்னு தானே வரணும். இந்த இடத்துல பேர் மாத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க, ப்ரீ ஆபரேஷனல், போஸ்ட் ஆபரேஷனல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நம்மளுக்கு இதுல ஸ்டேட்மெண்ட் ஒன்னு வந்து கரெக்ட். ஆக்சுவலா சிக்ஸ் ஸ்டேஜஸ் த்ரீ லெவல்ஸ் அதெல்லாம் ஓகே. பட் ஸ்டேட்மெண்ட் டூ வந்து தப்பு. ஸோ டுவெல்த் கொஸ்டினுக்கான correct answer C. Statement one correct, statement two தப்பு அப்படின்னு எழுதிருக்கணும். கரெக்டா எழுதிருக்கீங்களான்னு பாத்துக்கோங்க. நவ் இந்த கொஸ்டின் பேப்பர்ல ஆக்சுவலா ஒரு ரெண்டு கொஸ்டின்ஸ்க்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கு. மேபி இந்த ரெண்டு கொஸ்டின் டிராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது மல்டிபிள் ஆன்சர்ஸ் கரெக்ட்னு சொல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு கொஸ்டின் இது. ஸோ தேர்ட்டீன்த் கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா இ லேர்னிங்கோட ஃபீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. இ லேர்னிங்கோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னைய கேட்டீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டா வரணும். ஏன்னா நம்மளுக்கு இன்ஸ்டன்ட் ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட் வைக்க முடியும், மல்டிமீடியா ஸ்கில்ஸ் கொஞ்சமாவது இருந்தாதான் இ லேர்னிங் வந்து பண்ண முடியும், அண்ட் ரியல் டைம் லேர்னிங் வந்து நம்மளால வந்து பண்ண முடியும். பட் இதுல வந்து என்னன்னா இ லேர்னிங்கை வச்சு அப்டிராக்ட் கான்செப்ட்ஸ் நம்மளால ஆக்சுவலா இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். ஸோ நாலுமே கரெக்டா இருக்க மாதிரி இருக்கு ஃபீச்சர்ஸ்ல. ஸோ இந்த கொஸ்டின் டிராப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் மோஸ்ட் அப்ராப்ரியேட் அப்படின்னா A B C I would say. But wait பண்ணி பார்க்கலாம் இதுக்கு என்ன ஆன்சர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபோர்டீன்த் கொஸ்டின் பாருங்க. ஃபோர்டீன்த் கொஸ்டின்ல வந்து systematic approach to learning and மெமரைசேஷனோட order பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைய சீக்வன்ஸ் டைப் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுல option A is the correct answer. Fourteenth question series A, option A is the correct answer. Fifteenth, sixteen, seventeen ரொம்ப ரொம்ப சிம்பிள் டைரக்டான கொஸ்டின். ஸோ இங்க வந்து டேர்ம்ஸ் தான் கேட்டிருக்காங்க. என்ன term? It refers to the prenatal special growth centers in the bone, epiphysis அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஃபிஃப்டீன் இது நீங்க பயாலஜிலையும் படிச்சிருப்பீங்க இந்த கொஸ்டின். ஸோ சிக்ஸ்டீன்த் கொஸ்டின் பாருங்க. ஃப்ரம்போனர் அவர் கொடுத்திருக்கிற அந்த சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுல அவர் கொடுத்த டெம்போரல் டைமென்ஷனோட பேர் கேட்டிருக்காங்க. Chrono system is the correct answer. நம்ம இதுவும் வந்து டிஸ்கஸ் பண்ணோம் கிராஷ் கோர்ஸோட கடைசியில நான் உங்களுக்கு யூடியூப்ல ஒரு கிளாஸ் கொடுத்தேன், அதுல டிஸ்கஸ் பண்ணோம். செவன்டீன்த் பாருங்க, name the process through which the gradual reduction in the strength of response, இது என்னவா ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ செவன்டீன்த் கொஸ்டினுக்கு C habituation is the correct answer. நான் பிளே பத்தி ரெண்டு கொஸ்டின் வந்திருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. ஸோ இங்க பாருங்க ரெண்டாவது question. Eighteenth question development of peer sociality during pre school years ரிலேட்டடா கேட்டிருக்காங்க. So C is the correct answer eighteenth கொஸ்டினுக்கு.
நைன்டீன்த் கொஸ்டின் பாருங்க. நைன்டீன்த் கொஸ்டின் வந்து டெஃபினேஷன் ஆஃப் டெப்த் பெர்செப்ஷன் கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது தப்புன்றதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். So option C is the correct answer. Next twentieth question ரொம்ப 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 சிம்பிளான question. Operant and classical conditioning வச்செல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் is option C. ஓகேங்களா? ஏதாவது ஒன்னு மேட்ச் பண்ணீங்கன்னா கூட பிடிச்சிருந்துருக்கலாம். Very simple question. Twenty first question நான் உங்களுக்கு சொன்னேன்ல, இந்த டைம் டெட் எக்ஸாம்ல நம்மளுக்கு செட்டில் இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னா அது இந்த கொஸ்டின் தான். இது வந்து கே செட்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு கேள்வி. எக்ஸாக்ட் சேம் சென்டென்ஸ் ஸ்டேட்மெண்ட் ஓடது அப்படியே வந்து கேட்கப்பட்டிருக்கு கொஸ்டின் ஏற்கனவே. சோ இதுக்கான கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Twenty second question again statement type question, direct question தான். டுவெண்ட்டி டூ ஆப்ஷன் ஏ, ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட். டுவெண்ட்டி த்ரீ பாருங்க. டுவெண்ட்டி த்ரீ வந்து ஸ்டெப்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ப்ராசஸஸ் கேட்டிருக்காங்க, ஸ்டர்ன்பர்க் ஓடது. ஸோ இது நம்மளுக்கு வந்து சிஏடிபி வரும். So option B is the correct answer. Twenty fourth question, இந்த கொஸ்டின் மேபி டிராப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மோஸ்ட் அப்ராப்ரியேட் இதுலயுமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏசிடி தான் வரணும். ஆக்சுவலா இந்த மூணு மிஸ்கன்செப்ஷன்ஸ் ரிலேட்டட் டு இன்டெலிஜென்ஸ் கன்ஃபார்மா நம்மளுக்கு இந்த இன்டெலிஜென்ஸ் ரிலேட்டட் டு மெமரின்னு இருக்குதுல்ல, இது கண்டிப்பா வந்து இது ஒரு மிஸ்கன்செப்ஷன் கிடையாது. ஏன்னா intelligence it is very strongly related to working memory. So அப்போ பி வரக்கூடாது. அப்படி பார்த்தா ஏசிடி தான் ஒரே ஆப்ஷன். பட் ஒரு சில பிளேசஸ்ல இன்டெலிஜென்ஸ் வந்து somewhat it is related to knowledge கொடுத்துருக்காங்க, ஈவன் தோ இது டூ டிஃப்ரெண்ட் திங்ஸ் அப்படின்னாலுமே. ஸோ மேபி இந்த கொஸ்டினுக்கு ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லதுனா ரெண்டு ஆன்சர்ஸ் மேபி வரதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த கொஸ்டினும் தேர்டீன்த் கொஸ்டினும் இன் சீரீஸே கொஞ்சம் we have to wait and see என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. பேரண்டிங் ஸ்டைல் ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து கரெக்ட் தான் அண்ட் ப்ராப்பரா எக்ஸ்பிளைனும் பண்ணுது. So option A is the correct answer. Twenty sixth question பாருங்களேன். இது கொஞ்சம் ட்விஸ்டடான கொஸ்டின் ஆக்சுவலா. இங்க என்ன கேட்டிருக்காங்க பாருங்களேன். Arrange the super traits with their narrow traits for big five factors of personality. Ocean படிப்போம்ல, அதுல வந்து மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப நீங்க அதுல ஆக்சுவலா ரெண்டு ஸ்டெப் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிக் ஃபைவ் ஃபேக்டர்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நம்ம அதுல இருக்கிற சூப்பர் ட்ரைட்ஸை ஃபர்ஸ்ட் மைண்ட்ல ஏத்திக்கணும். ஃபர்ஸ்ட் அதுல என்ன வரும், ஓப்பன்னஸ் டு எக்ஸ்பீரியன்ஸ், கான்சியன்சியஸ்னஸ் அதெல்லாம் வரும்ல. சோ அப்போ அதுக்கும் இங்க இருக்கிற இந்த லிஸ்ட்லயும் எந்த நேரோ ட்ரைட் வந்து மேட்ச் ஆகும் அப்படின்னு பார்க்கணும். சோ அப்போ ஓப்பன்னஸ் டு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து வெரைட்டி ஆஃப் திங்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு வில்லிங்கா வந்து இருப்பாங்க இல்லையா. சோ அதுதான் அப்ப இ ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் வரணும், interest in variety and routine வந்து வரணும். அதுக்கு அடுத்து கான்சியன்சியஸ்னஸ். கான்சியன்சியஸ்னஸ் அப்படின்னா கொஞ்சம் ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா ஐ டு டீடைல் அப்படின்னு சொல்லுவோம்ல, தெளிவா பாக்குற பர்சன், அதை நம்ம வந்து கான்சியன்சியஸ்னஸ் சொல்லுவோம். சோ அப்போ அது வந்து பி கூட மேட்ச் ஆகணும். கேர்ஃபுல் கேர்லெஸ் இருக்குல்ல, அது கூட மேட்ச் ஆகணும். சோ இப்படி நீங்க கொஞ்சம் யோசிச்சாதான் இந்த கொஸ்டின்ஸ்க்கு பதில் எழுதியிருக்க முடியும். சோ டுவெண்ட்டி சிக்ஸ்த் கொஸ்டினுக்கு option B is the correct answer. Twenty seventh question பாருங்க. மிஸ்கன்செப்ஷன்ஸ் அபவுட் பர்சனாலிட்டி வந்து கேட்டிருக்காங்க. இதுல எந்த கன்ஃபியூஷனும் இல்ல, டி தான் correct answer. A B D இந்த மூணு வந்து வரணும் டுவெண்ட்டி செவன்த் கொஸ்டினுக்கு. டுவெண்ட்டி எயித் கொஸ்டின் பாருங்க. இதுல வந்து எது நிமானிக் டிவைஸ் கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து அந்த எஸ்கியூ த்ரீ ஆர் இது மட்டும் தான் நம்மளுக்கு வந்து நிமானிக் டெக்னிக் கிடையாது. ஆக்சுவலா இதுவுமே ஒரு மெமரி ஒரு நிமானிக்ஸ் கிடையாது, பட் ஸ்டில் மெமரி பேஸ்டான ஒரு டெக்னிக் தான். பட் இந்த இடத்துல இது வராது. So B only, it is not related to mnemonic device. Okay, twenty nine பாத்தீங்க அப்படின்னா கார்ட்னரோட தியரி இதெல்லாம் கொடுத்துட்டு இதை வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. க்ரோனாலஜிக்கல் ஆர்டர்ல வெவ்வேறு தியரிஸ் அரேஞ்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல வந்து நீங்க ஆக்சுவலா கார்ட்னர்ஸ் மல்டி இன்டெலிஜென்ஸ் தியரி வந்து இருக்கிறதுலே கடைசியா வந்தது. அது உங்களுக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருந்தது அப்படின்னா கூட ஏ டி இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கரெக்ட் அப்படின்னு கண்டுபிடிச்சிருந்திருக்கலாம். ஸோ இதுக்கான correct answer is option A. First Spearman two factor, அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம் வருது. ஸோ அப்போ ஏ தான் இதுக்கான correct answer. C D B A வரணும். தேர்ட்டியத் கொஸ்டின் பாருங்க. தேர்ட்டியத் கொஸ்டின்ல நம்மளுக்கு மார்ஷியாவோடது கேட்டிருக்காங்க. டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் கொடுத்து மேட்ச் பண்ணணும். சிம்பிளான கொஸ்டின் தான். Option C is the correct answer. Now இப்போ நம்ம பார்த்திருக்கிறது சீரிஸ் ஏவோட T N SET paper two two thousand twenty five ஓட கொஸ்டின் பேப்பரோட ஆன்சர் கீ வந்து பார்த்திருக்கோம் first time in YouTube. And remaining இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு அடுத்தடுத்த பகுதிகளில் உங்களுக்கு லைவ் கிளாஸஸ் வந்து வரும். லைவா யூடியூப்லயே உங்களுக்கான ஆன்சர் கீ கொடுத்துருவாங்க. அண்ட் இதோட ஆன்சர் கீ நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை நான் பிடிஎஃப் ஃபார்மேட்ல உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அட்டாச் பண்றேன். டவுன்லோட் பண்ணி நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஒன்ஸ் எல்லா பேப்பர்ஸோட எல்லா கொஸ்டின்ஸோட ஆன்சர் கீயும் ரிலீஸ் ஆன பிறகு கூகுள் ஃபார்ம் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். நீங்க எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம அதை ஃபில் பண்ணிடுங்க. ஹோப்ஃபுல்லி எல்லாருமே எக்ஸாம் ரொம்ப நல்லா எழுதிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். All the very best. அடுத்து யூஜிடிஆர்பி படிக்க விருப்பப்படுறவங்க நம்ம அகாடமியில ஆல்ரெடி கோர்சஸ்க்கான அட்மிஷன்ஸ் நேத்தில இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதுல ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அகாடமியோட நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்க. யூஜிடிஆர்பி கோர்ஸ் டீடைல்ஸ் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு தனி வீடியோவாவே அட்டாச் பண்ணிருக்கேன். கிளிக் பண்ணி நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கோர்ஸை பத்தி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நம்ம வந்து கால் பண்ணுங்க. All the very best everyone.